We are Sri Lankan. I am a Sri Lankan. நாங்கள் எல்லாரும் ஸ்ரீலங்கா மக்களாக ஒன்று சேருவதற்காண்டி இந்த நாட்டுக்கு சாந்தி சமாதானம் உண்டாகிறதுக்கு நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும். சிங்கள, முஸ்லீம், பேக, தமிழ், கிறிஸ்டி எல்லாம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இந்த நாட்டில் வாழ்ந்து சந்தோஷமாக மரணிக்கணும். அந்த நீயத்தோட யோசனையோட நான் என்னுடைய மோட்டார் சைக்கிளில் இந்த வாரம் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுக்கு ரெடி. நீங்கள் ரெடியா? நான் ரெடி. நீங்கள் ரெடியா? சாந்தி, சமாதானம், சுபிட்சம் உங்கள் அனைவருக்கும் உண்டாவதாக. அதே போன்று என் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய என்னுடைய அன்பர்கள், நண்பர்கள், ஃபேன்மார், என் உயிர் அல்லாஹ் ரசூலுக்காக தான் உயிர் மாதிரி மதிக்கக்கூடிய என்னுடைய ஃபேன் நண்பர்கள், மலேசியா 11:45 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் மாதம் இன்ஷா அல்லாஹ் நாட்டில் ஒரு நல்ல ஒரு ஆட்சி வருவதற்காண்டி அனுர சேர கொண்டு வந்துட்டோம். இப்போ நாட்டு மக்கள் ஒத்துமையாகணும். முஸ்லீம், சிங்கள, தமிழ், கிறிஸ்டி, பேக, ஜாவம் எல்லாம் சேர்ந்து we are Sri Lankan, I am Sri Lankan. நாங்கள் எல்லாரும் ஸ்ரீலங்கா மக்களாக ஒன்று சேருவதற்காக வேண்டி, சமாதானத்துக்காக வேண்டி என்னுடைய மோட்டார் சைக்கிளில் முழு ஸ்ரீலங்காவையும் சுற்றி வர போகிறோம். ஷோமி வந்து நடந்து வந்தார், இன்னொரு அங்கிள் வந்து அவர் புஷ் பைக்கில் வந்தார். இப்போ நான் வந்து இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மோட்டார் சைக்கிளை நாடு ஃபுல்லாக சுற்றி வரேன். என்னுடைய ஸ்பான்சர் யாருன்னு கேட்டால், எந்தெந்த ஊருக்கு நான் போகிறேனோ அந்த ஊரில் உள்ள வாலிபரும் என்னுடைய ஃபேன் மாறு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ யூகே நஸ்ரின் பிரதர் இதை வெளியாக்குவார். இந்த வீடியோ அவர் தான் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா பண்ணுங்க. சப்போர்ட்டு தின்ன குடிக்க ஒன்றும் வானம் எனக்கு. இன்ஷா அல்லாஹ் என்னோட அல்லாஹ் இருக்கிறான். எந்தெந்த ஊருக்கு போகணும் அந்தந்த ஊரில் உள்ள என்னோட ஃபேன் மாதிரி இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக வந்து சேரும். அது முஸ்லீம், தமிழ், சிங்களம், ஜாவா என்று இல்லை. We are Sri நாங்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்கள் கொஞ்சம் காலம் வாழ்ந்துட்டு நிம்மதியாக சந்தோஷமாக அண்ணன் தம்பியாக வாழ்ந்து மௌத்தா போவோம், செத்து போயிடும், அவ்வளோதான். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். காசி வானாம், அன்பு வேணும். பாய்.